நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Adirai FM 90.4. நமது சமூகம், நமது நலன்.
வாழ்த்துக்கள் நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க Adirai FM 90.4, நமது சமூகம் நமது நலன் நிகழ்ச்சியில உங்க கூட இணைஞ்சிருக்கேன் நான் உங்க நம்ம கேரளால ஜுமானா ஹோமியோ கேரை ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டாக்டர் ஜுமானா ஹசீன் அப்படிங்கிறவங்க தான் இன்னைக்கு நம்ம Adirai FM மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஹோமியோபதி மருத்துவத்தை பத்தி நிறைய பயனுள்ள தகவல்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக நிகழ்ச்சியில ரெடியா இருக்காங்க. நேயர்களான நீங்களும் நிகழ்ச்சியை கேட்கறதுக்காக ரெடியா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் தொடர்ந்து கேளுங்க. இப்போ வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க Adirai FM, உங்க Adirai FM, Adirai FM மகளிர் மட்டும்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வணக்கம், நான் உங்கள் doctor Jumana Haseen, doctor Jumana's homeo care, Palakkad, Kerala. Actually நான் வளர்ந்தது பிறந்தது எல்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், தமிழ்நாடு சைடு தான். அண்ட் நான் படிச்சதும் கோயம்புத்தூர்ல தான். இப்போ கிட்டத்தட்ட 10 இயர்ஸாக இந்த ஃபீல்டில், ஹோமியோபதி ஃபீல்டில் நான் 10 இயர்ஸாக எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. 4-5 ஹாஸ்பிட்டல்ஸ்ல நான் முன்னே ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் இப்போ லாஸ்ட் 3 இயர்ஸாக நான் என்னோட ஓன் கிளினிக் வந்து நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன் இங்கே கேரளா பாலக்காடு பார்டர்ல. அண்ட் கடந்த ஒரு வருடமா நான் வந்து ஆன்லைன் ஆலோசனையும் நம்ம தமிழ்நாடு பீப்புள்ஸ்க்கு, அதே மாதிரி நம்ம டைரக்டா வர முடியறவங்களுக்கு முடியாதவங்களுக்கு நான் வந்து இந்த ஆன்லைன் சிகிச்சையும் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்மளோட ஸ்பெஷலைசேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைல்ஸ் ஃபிஷர் ஃபிஸ்டுலா, அதே மாதிரி அலர்ஜி, மைக்ரைன், இந்த மாதிரி பைல்ஸ் ஃபிஷர் ஃபிஸ்டுலாக்கெல்லாம் சர்ஜரியே இல்லாம சிகிச்சை அளிப்பது. முக்கியமா குழந்தையின்மை சிகிச்சைக்கு நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் கொடுத்து வரோம் நம்ம கிளினிக்லமா.
ஓகே மேம், இப்போ சொன்னீங்க இல்லையா 10 இயர்ஸாக நீங்கள் இந்த கிளினிக்கல் ரன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. ஸோ இதில் வந்து குழந்தையின்மை அதுக்குமே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. அதனால் ஃபஸ்ட்டு இந்த கொஸ்டின் கேட்குறேன், குழந்தையின்மை பிரச்சனை ஏன் ஏற்படுது எல்லாருக்குமே?
அதான் இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, முன்ன இருக்கிற காலத்துல வந்து ஒரு வீட்டுக்கு 10 குழந்தை ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா இப்ப 10 வருடம் தவமா தவம் இருந்தாலும் அது ஒரு குழந்தை ஆகுறதுங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு. நிறைய இன்ஃபர்டிலிட்டி கேசஸ் வருது. அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் சொல்றேன். நம்ம உணவு பழக்கத்துல வந்த மாற்றம், அதே மாதிரி வாழ்க்கை சூழல்ல வந்த மாற்றங்கள், இதெல்லாம் தான் இதுக்கான மேஜர் காரணம் அப்படிங்கிறது. நிறைய பேர் வந்து ஆக்டிவா இல்ல, ரொம்ப ஒர்க் பண்றதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அந்த பழக்க வழக்கத்துல வந்த மாற்றங்கள் தான் வந்து ஹார்மோனுடைய அந்த சீரமைப்பை மாற்றி அமைச்சு கருமுட்டையுடைய தரம், அதே மாதிரி விந்தணுக்களுடைய தரம் எல்லாத்தையுமே இது வந்து பாதிப்பை ஏற்படுத்துது. அதுதான் வந்து குழந்தையின்மைக்கு மெயின் ரீசனா மாறி இருக்கு நம்ம லைஃப் ஸ்டைல்ல வந்து மாற்றங்கள்.
ஓகே மேம், வாழ்க்கை மாற்றமே குழந்தையின்மை பிரச்சனைக்கு காரணமாக இருக்கு இல்லையா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இந்த குழந்தையின்மை பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன மேம்?
அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த லைஃப் ஸ்டைல் தான் மெயின் ரீசன். அதுலயும் பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பெண்களுக்கு இந்த ஜங்க் ஃபுட் அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிறாங்க. பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும். நம்ம எடுக்கிற உணவுகள் வந்து குவாலிட்டியா இல்ல. அப்ப இந்த மாதிரி செயற்கை உணவுகளை ரொம்ப ஜாஸ்தியா எடுக்கிறங்காட்டி இப்ப வந்து ஒரு 70% பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த PCOD நீர்க்கட்டிகள் இந்த ப்ராப்ளம் இருக்கு. கருமுட்டை இந்த சினப்பையில வந்து சின்ன சின்ன சிஸ்டுகள் நீர்க்கட்டிகள் ஜாஸ்தியா இருக்கு. அதுவும் வந்து என்ன ஆகுதுன்னா பீரியட் இர்ரெகுலர் அந்த மாதிரி பிரச்சனைக்கு காரணமாகுது. ஸோ இது ஒரு என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ மெஜாரிட்டி நிறைய பேத்துக்கு இப்ப திருமணம் ஆகி ஒரு வருடம் ஆயிட்டாலும் ஒரு வருடம் ஏன்னா வெயிட் பண்றது இல்லை. சொசைட்டி கொடுக்குற ப்ரெஷரும் ஒரு ரீசன். சிலவங்க குழந்தைக்கே ட்ரை பண்ணிருக்க மாட்டாங்க, இருந்தாலும் அந்த சொசைட்டி கொடுக்குற ப்ரெஷர்னால எப்படியாவது ஒரு குழந்தை ஆயிரணுமே அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ இந்த ஒரு பேசிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு முக்கு மூலையிலும் ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு இப்போ இந்த இதை பேஸ் பண்ணி.
பொதுவாக இந்த குழந்தையின்மை பிரச்சனையை செயற்கை கருத்தரித்தல் மூலமாக நம்மளால் சரி பண்ண முடியுமா?
ஆமா, அதாவது நம்ம எல்லா விஷயத்துக்குமே செயற்கையான முறையில ட்ரை பண்ணோம் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் IVF IUI தான் ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடையாது. சின்ன சின்ன ஹார்மோன் இம்பேலன்ஸோ அல்லது சிலவங்களுக்கு இப்ப கருமுட்டையுடைய தரம் வந்து பிரச்சனை இருக்கும், AMH level low அப்படிங்கும். அதுல அதுக்கு வந்து நம்ம உணவுலயே வந்து இப்ப சிறுதானியங்கள் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட சிறுதானிய உணவுகள், அந்த மாதிரி உணவுகள்ல சில மாற்றங்கள் கொண்டு வந்தாலே அந்த எக் குவாலிட்டி கருமுட்டையுடைய தரம் வந்து இம்ப்ரூவைஸ் ஆகி வந்துடும். அதுக்காக நம்ம IVF பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி விந்தணுக்களுடைய தரம் குறைவு அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு டெஸ்ட் டியூப் பேபிக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. அதனுடைய தரத்தையும் நம்ம உணவுகளையும் இயற்கையான மருத்துவங்கள் இருக்கு. இப்ப நம்ம இதுல வந்து ஃபுல்லா யூஸ் பண்றது எல்லாமே ஹெர்பல் மெடிசின்ஸ் தான் நம்ம யூஸ் பண்றோம். இப்ப அந்த மாதிரி இயற்கையான முறையில நம்ம வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். எல்லாத்துக்குமே செயற்கை தான் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுக்கு போகக்கூடாது. ஃபைனலா எல்லாமே நம்ம ட்ரை பண்ணி அதுலயும் பாத்தீங்கன்னா இப்ப சில கப்பிள்ஸ் வந்து எல்லாமே டெஸ்டும் பாசிட்டிவா இருக்கு, எந்த பிரச்சனையுமே இருக்காது, என்னடா காரணம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு டார்ச் தொற்று அப்படின்னு சில வைரஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை டெஸ்ட் பண்ணி நம்ம அதுக்கு ஏற்றபடியான நம்ம மெடிசின்ஸ் கொடுத்து அவங்களுக்கு வந்து கன்சீவிங் வந்து கொண்டு வர முடிஞ்சிருக்கு நம்மளால.
இப்போ நீங்கள் ஹோமியோபதி மூலமாக நிறைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக கொடுத்துட்ருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த ஹோமியோபதியில் குழந்தையின்மை பிரச்சனைக்கு எப்படி சிகிச்சை கொடுத்துட்ருக்கீங்க?
ஹோமியோபதியில நம்ம கிளினிக்ல ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ டாக்டர்ஸ் கூடவே நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது என்னதான் நம்ம வந்து மனிதர்கள் வந்து ட்ரீட் பண்ணாலும் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI அப்படிங்கிறது கொஞ்சம் கூட ஒரு ஹெவி லெவல்ல இருக்கு. ஸோ அதையும் பயன்படுத்தி நம்ம அந்த குழந்தையின்மைக்கான காரணம் என்ன அப்படிங்கறத கரெக்டா டயக்னோஸ் பண்ணி, அதை இப்போ ஹஸ்பண்டோட தரப்புல ஆனாலும் சரி, ஒய்ஃபோட தரப்புல ஆனாலும் சரி, நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஆண்களுடைய தரப்புல இப்ப வந்து விந்து முந்துதல் இருக்கிறதுக்கான இந்த வெரிகோசீல் அப்படிங்கிற விதைப்பை நரம்பு சுட்டு இருக்கிற கண்டிஷனா இருக்கட்டும், ஹைட்ரோசீலா இருக்கட்டும், இல்ல விந்தணுக்கள்ல வந்து நீந்துத்தன்மை குறைபாடு, சரியான விந்தணுக்களோட குறைபாடு, பெண்கள்ல PCOD நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு பிரச்சனை, ஒரு சிலவங்களுக்கு ஃப்ரீக்வெண்டா அபோர்ஷன் ஆகும்.
அதுக்கான காரணம் என்னன்னு ப்ராப்பரா கண்டுபிடிச்சு அதுக்கு ஏற்றபடிதான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து வரோம். ஜென்ரலா எல்லா இன்ஃபர்டிலிட்டி குழந்தை இல்லாத கப்பிள்ஸ்க்கும் ஒரே மருந்து அந்த மாதிரி கிடையாது. ஒரு சிலவங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கும், தைராய்டு பிரச்சனையோ அல்லது ப்ரொலாக்டிங்கிற ஹார்மோன் பிரச்சனை இருக்கும். ஸோ அது என்னங்கிறத கரெக்டா இது பண்ணி அதுக்கு ஏற்றபடி நம்ம ட்ரீட்மெண்ட் ஃபார்வர்ட் பண்றதாட்டி தான் நமக்கு இவ்வளவு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து கொடுக்க முடிஞ்சிருக்குது இது வரைக்கும்.
இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே இந்த ஃபர்டிலைசர் சென்டருங்கிறது அதிகமாக இருக்கும். இதுக்கான காரணமுமே என்னன்னு சொல்ல முடியுமா?
ஆமாங்க, அதாவது ஃபர்டிலைசர் சென்டர்ஸ் வந்து என்ன அப்படி ரீசன்னா சொசைட்டியோட ப்ரெஷரும் ஒரு ரீசன். அதாவது முதல் காலத்துல கல்யாணம் ஆனா உடனே கன்சீவிங் அந்த மாதிரி ஒரு ப்ராசஸா போயிட்டு இருந்தது. பட் இப்ப பாத்தீங்கன்னா நிறைய காரணங்கள்னால இப்ப படிப்புக்காகட்டும் மற்ற பினான்சியல் ஸ்டெபிலிட்டிக்காக எல்லாமே வந்து குழந்தைய வந்து தள்ளி போடுறாங்க. ஆக்சுவலி நம்ம இன்ஃபர்டிலிட்டி அப்படி குழந்தையின்மை அப்படிங்கறத சொல்லணும் அப்படின்னாலே ஒரு வருட காலம் கணவர் மனைவி ஒன்னா இருந்து குழந்தைக்காக எந்த தடையும் இல்லாம ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கருத்தரிக்கல அப்படிங்கிற பட்சத்துலதான் அதை நம்ம குழந்தையின்மை அப்படின்னு சொல்ல முடியும். மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இன்னும் குழந்தை ஆகலைங்கிறதுனால குழந்தையின்மைன்னு சொல்லிட முடியாது. ஸோ சொசைட்டி தரக்கூடிய ப்ரெஷரும் அதே மாதிரி இந்த உணவு பழக்கத்துல எல்லாம் வந்த மாற்றங்கள்னால ஜங்க் ஃபுட் ரொம்ப ஜாஸ்தி எடுத்துக்கிறாங்க. அப்புறம் இப்போ ஐடி ப்ரொஃபஷனல்ஸா இருக்கட்டும், மற்ற சில டியூட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டி அந்த ஷெடியூல் மாறுது. ஸோ நைட்டு வந்து நம்ம தூங்கும்போது மெலானினா இருக்கட்டும், நமக்கு உடலுக்கு தேவையான நல்ல ஹார்மோன்கள் எல்லாமே சுரக்கக்கூடிய அந்த டைம்ங்கிறது நைட் நேரம், இரவு நேரம். ஸோ அது மாறும்போது அந்த வாழ்க்கை சூழல் அப்படி உல்டாவா மாறுது. அதே போல வைட்டமின் டி சத்து வந்து நமக்கு சூரிய வெளிச்சத்துல தான் கிடைக்கும். இப்போ அதிகமா யாருமே வந்து அந்த வெயிலுக்கு எக்ஸ்போஸ்ட் ஆகிறது கிடையாது. மேக்சிமம் ஏசிக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த வைட்டமின் டியும் வந்து கருமுட்டையுடைய தரத்தை வந்து நல்லாவே அஃபெக்ட் பண்ணுது. ஏன்னா என்கிட்ட வர்ற பேஷண்ட்ஸு கிட்ட நான் டெஃபினட்டா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க இந்த வைட்டமின் டி சத்து மாத்திரை கூட எடுத்துக்கணும் அப்படிங்கிற சஜஷன் நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸ் எல்லாம் தான் எல்லாருமே கொஞ்சம் சோம்பேறிகள் ஆயிட்டோம், ஒரு லேசி ஆயிட்டோம். ஸோ அதனாலதான் இந்த ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு அங்க எல்லா குழந்தையுமே அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு இந்த காலகட்டத்துல. அது கிராமப்புறத்து அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு அதிகமா இல்லை, சிட்டிஸ்ல இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் கூட. அதான் நான் சொல்றேன் இல்லைங்களா, செயற்கை முறையிலான உணவுகள் அதிகமா எடுக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை ஜாஸ்தியா வருது.
இப்போது ஃபர்டிலைசர் சென்டர் அதிகமாக இருக்க மாதிரியே பார்த்தீங்கன்னா அங்கே கொடுக்கக்கூடிய இந்த IVF மாதிரியான சிகிச்சைக்கெல்லாம் அதிகமாக செலவாகும். அதுக்கு அல்டர்னேட்டிவாக இந்த ஹோமியோபதியில் சிகிச்சை இருக்கா?
கண்டிப்பாமா, கண்டிப்பா. நிறைய பேர் நம்ம கிட்ட வர்றவங்களே என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப லட்சம் செலவு பண்ணி வீடை வித்து அந்த மாதிரி நிறைய இதுக்கு வேண்டி செலவு பண்ணி, ஆனா லாஸ்ட் 3 IVF பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்க எல்லாமே இருக்காங்க. ஸோ நம்மளோட இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் எஃபெக்டிவா இருக்கும் அண்ட் இயற்கையான முறையில தான் நம்ம வந்து சிகிச்சை அளிக்கிறோம். டெஸ்ட் டியூப் பேபி கிடையாது. அதுலயும் வந்து சிலவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எக் குவாலிட்டி இல்ல, கருமுட்டை தரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல டானர் எக் எடுத்துக்கோங்க, வேற ஒருத்தவங்களுடைய கருமுட்டையை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிறைய பெண்களுக்கு வந்து அது உட்கொள்ள முடியாது. அது எப்படி அது இன்னொருத்தவங்களோட குழந்தை தானே ஆகும் அப்படின்னு. இப்ப நம்ம இதுல ட்ரீட்மெண்ட்னு பாத்தீங்கன்னா நம்ம அது யார் கணவர் மனைவியோ அவங்களோட விந்தணுக்கள் அவங்களோட எக், அந்த கருமுட்டையை இயற்கையான முறையில அவங்க கருத்தரிப்பதற்கு நம்ம என்னென்ன சப்போர்ட்டிவா கொடுக்க முடியுமோ, அது டயட் அண்ட் நியூட்ரிஷன் வகையா இருக்கட்டும், மருந்து வகையா இருக்கட்டும், சைக்காலஜிக்கல் சப்போர்ட் எல்லாமே சேர்த்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் அளிக்கிறோம். அதே மாதிரி நம்ம அந்த ஒரு நோயை டயக்னோஸ் பண்றதுக்கு, என்ன பிரச்சனைன்னு டயக்னோஸ் பண்றதுக்கு நம்ம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து யூஸ் பண்றோம். இதுலயும் வந்து நிறைய கப்பிள்ஸ் பாத்தீங்கன்னா இப்போ இவ்வளவு தூரமா இருக்கு, நேரடியா வர்றதுக்கு நிறைய பேருக்கு சிரமம் இருக்கும். அந்த மாதிரி கப்பிள்ஸுக்கு வந்து நம்ம ஆன்லைன் ஆலோசனையும் ப்ரொவைட் பண்றோம். இப்போ நீங்க நினைக்கலாம், எப்படி இது குழந்தைங்களுக்கு எப்படி நேரடியா வராம எப்படி ஆன்லைன் ஆலோசனை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். மற்ற காய்ச்சல் சளி மாதிரி கிடையாது, இது எல்லாமே ரிப்போர்ட்ஸ் பேஸ் பண்ணி தான். ஸோ வந்து ஃப்ரீ கன்சல்டேஷன் நம்ம ஆன்லைனா கொடுத்ததுக்கு அப்புறம் என்னென்ன டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுவோம். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி நம்ம வந்து மருந்துகளை அவங்க வீட்டுக்கே நம்ம வந்து அனுப்பி வைக்கிற மாதிரியான அந்த ப்ரொசீஜரும் நம்ம கடந்த 3 வருஷமா பண்ணிட்டு தான் இருக்கோம் நம்ம கிளினிக்ல இருந்து.
ஓகே மேம், இப்போ ஹோமியோபதியிலையுமே IVF சிகிச்சை முறை இருக்கா?
ஹோமியோபதியில IVF இல்ல, IVFக்கு மாறுபட்டு இயற்கையான முறையில கருத்தரிப்பதற்கான சிகிச்சை இருக்கு. டெஸ்ட் டியூப் பேபி கிடையாது. அந்த மாதிரி சர்ஜரி இல்லாம, டெஸ்ட் டியூப் பேபி இல்லாம, செலவு அதிகமாகாம, ஸ்டிராய்டு எந்த மாதிரியான ஹார்மோன்ஸ் எதையும் இன்ஜெக்ட் பண்ணாம, ஏன்னா நீங்க IVF சிகிச்சை எடுத்தவங்கள்ட்ட கேட்டு பார்த்தா தெரியும், அந்த இன்ஜெக்ஷன் கொடுத்து கொடுத்து அவங்க உடம்பெல்லாம் ரொம்ப ஊதி போயிருக்கும், நிறைய அதுல மாற்றங்கள் வந்திருக்கும். ஒரு சிலவங்களுக்கு அதுல குழந்தை ஆயிருக்கு அப்படின்னா அந்த கஷ்டப்பட்டதுல ஒரு பெனிஃபிட் இருக்கு. ஒரு சிலவங்களுக்கு அவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தும் கன்சீவ் ஆகாதவங்க இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாம நம்ம என்ன சொல்றது, ஒரு கணவர் மனைவியை ரொம்ப கஷ்டப்படுத்தாம இயற்கையான முறையில கருத்தரிப்பதற்கான சிகிச்சை, அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் சிகிச்சை வந்து நம்ம இடத்துல இருக்கு.
சூப்பர் மேம். இப்போ சொன்னீங்க இல்லையா, இயற்கையான முறை மூலமாக கூட குழந்தையின்மை பிரச்சனையை சரி பண்ண முடியும் அப்படின்னு. அதே மாதிரி உணவு மூலமாகவும் இந்த பிரச்சனையை நம்மளால சரி பண்ண முடியுமா?
கண்டிப்பா சரி பண்ண முடியும். என்கிட்ட வரவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் நான் சொல்றது அதுதான். அதாவது நீங்க வந்து நான் நிறைய வீடியோஸுமே வந்து சஜஸ்ட் பண்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் உங்க உணவு, உங்க வாழ்க்கை முறையில மாற்றங்களை கொஞ்சம் கொண்டு வாங்க. ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நான் அந்த சுகர் பத்தின விஷயம் எல்லாமே சொல்லுவேன். அதாவது சர்க்கரையை வந்து கம்மி பண்ணனாலே அதே வந்து நல்ல ரிசல்ட் நிறைய பேருக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கு. PCOD நீர்க்கட்டிகள் கம்மியா இருக்கு, அந்த மாதிரி இதெல்லாம். ஸோ உணவுல கண்டிப்பா சரி பண்ண முடியும். உணவே மருந்து, உணவுல கண்டிப்பா சரி பண்ண முடியும். அது முடியாது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம அடுத்த ஸ்டேஜா நம்ம வந்து இயற்கை மருத்துவத்தை நம்ம அப்ரோச் பண்ண வேண்டி வருது.
இப்போ வந்து அஸ் அ டாக்டராக நீங்கள் அதிகமாக எடுத்து பார்க்கக்கூடிய கேஸ்னால் எது சொல்லுவீங்க?
அதிகமா இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ பைல் ஃபிஷர், மைக்ரேன், இந்த மாதிரி எல்லா அலர்ஜி, இந்த மாதிரி சிகிச்சை நம்ம பாக்குறதுனால குழந்தையின்மை சிகிச்சைக்கு தான் நம்ம வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அதுலயும் பாத்தீங்கன்னா இப்ப பெண்களோட PCOD நீர்க்கட்டிகள் நமக்கு வர மெஜாரிட்டி கேசஸ் வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலர், மாத விடை சரியா இல்ல, 6 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை, அந்த மாதிரி பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி தான் நம்ம வந்து மெயினா அதை சரி பண்றது. அது மாதிரி ஆண்களுடைய தரப்புல பாத்தீங்கன்னா விந்து முந்துதல், அதே மாதிரி விதைப்பையில நரம்பு சுருண்டிருக்கிற வேரிகோசி, அது கிரேடு 3 வரைக்கும் நம்மளால சர்ஜரி இல்லாமே நம்மளால அதை வந்து ப்ரொசீட் பண்ண முடியும். விந்தணுக்களே இல்லைங்கிற மாதிரி காமிக்கும். ஸோ அதுக்கு கரெக்டான ரீசன் கண்டுபிடிச்சி இது ரெண்டும் தான். ஜென்ஸ்ல வந்து வேரிகோசில் பிரச்சனையும், அதே மாதிரி லேடிஸ்க்கு வந்து இந்த PCOD நீர்க்கட்டிகள், அந்த மாதவிடாய் சீரமைப்பது, இதுலதான் இந்த மாதிரி கேசஸ் தான் நம்ம மெஜாரிட்டியை பார்த்து வரோம் நம்மளோட கிளினிக்ல.
Super ma'am. இப்போ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய PCOD மாதிரியான பிரச்சனைக்குமே சிகிச்சை கொடுத்துட்ருக்கீங்க இல்லையா? அதுக்கெல்லாம் என்ன மாதிரியான சிகிச்சை கொடுத்துட்ருக்கீங்க?
PCOD நீர்க்கட்டிகளுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் தான் மெயினான ரீசன். இப்போ PCOD வர்றதுக்கு அந்த ரீசனை கண்டுபிடிச்சு, அதே மாதிரி அவங்களோட வெயிட், ஒரு சிலவங்களுக்கு உடல் எடை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், அவங்க ஹைட்டை விட ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அவங்களுக்கு வெயிட் கம்மி பண்றதுக்கு எந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம டயட் அண்ட் நியூட்ரிஷனும் நம்ம இது பண்ணியிருக்கங்காட்டி அதையும் நம்ம சப்போர்ட்டிவா கொடுத்து வெயிட் லாஸ் பண்றதுக்கும் கூட இது பண்ணி, கூடவே நம்ம மெடிசின்ஸ் டயட் கூட இப்போ என்னென்ன உணவுகள் எடுத்துக்கிட்டா நல்லது, தவிர்த்துக்கிட்டா நல்லதுங்கிற மாதிரி கரெக்டா அவங்களுக்கு சஜஷன் கொடுத்து, அது கூடவே நம்ம இயற்கையான முறையில் இருக்கிற நம்மளோட மெடிசின்ஸை வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் சீரமைப்பதற்கு நம்ம கொடுப்போம். அது கூடவே நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, வெளியே இருக்கிற ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்றதா இருக்கட்டும், நேரத்துக்கு தூங்குறதா இருக்கட்டும், சூரிய வெளிச்சம் அதுக்கு எக்ஸ்போஸ்ட் ஆகுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி அவங்களுக்கு எல்லா வகையிலுமே ஒரு சப்போர்ட்டிவா தான் நம்ம வந்து கொடுத்து வரோம். ஒரு பேக்கேஜ் மாதிரி சப்போர்ட்டிவா தான் கொடுத்து வரோம். ஒரு சிங்கிளா இந்தாங்க PCOD ஒரு மருந்து அப்படி கிடையாது. ஒவ்வொரு நபருமே தனித்துவப்பட்டவங்க. ஸோ PCOD ஒரு பெண்ணுக்கு இருக்கிற மாதிரி இன்னொரு பெண்ணுக்கு இருக்காது. அப்ப அதனால அது என்ன என்னங்கிறத பொறுத்து அதுக்கேற்றபடி கொடுப்போம். PCOD இருந்தாலுமே PCOD கன்சீவ் ஆனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே மேம், இப்போ வந்து homeopathy டாக்டராக நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கீங்கன்னு சொல்லலாம். இப்போ இது சார்ந்து வேறு ஏதாச்சுமே பண்ணிகிட்ருக்கீங்களா?
இப்போ இதுக்கு சப்போர்ட் பண்ணி, இப்போ இன்ஃபர்டிலிட்டிக்கு சப்போர்ட் பண்ணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டயட் அண்ட் நியூட்ரிஷன் கோர்ஸ் நான் வந்து பண்ணி முடிச்சிருக்கேன். அதே மாதிரி MSc psychology இதுவுமே. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர்ற கப்பிள்ஸுக்கு நம்ம வந்து டயட் அண்ட் நியூட்ரிஷன்ங்கிறது ரொம்ப முக்கியம். உணவுல சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து பண்ணி கொடுத்தாலே அந்த பிரச்சனை இல்லாம ஆயிரும். ஸோ அதையும் நான் சப்போர்ட்டிவா பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து ஃபர்டிலிட்டி ரிலேட்டடா புதுசா என்னென்ன அப்டேட்ஸ் வருதோ அது ரிலேட்டடான செமினார்ஸ் அதெல்லாம் ரெகுலரா நம்ம அட்டன் பண்ணி அதுக்கான கோர்சஸ் நம்ம அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ உணவு முறையில மாற்ற மாதிரி சைக்காலஜிக்கல் மூவ், அதாவது நிறைய பேத்துக்கு வந்து இப்போ கருமுட்டை வெளியேற நாட்கள்ல வந்து கான்டாக்ட்ல ஆக முடியாது. அதுக்கு நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கடையில கவுன்சிலிங் அப்படிங்கிற விஷயமும் தேவைப்படுது. ஏன்னா ஃபர்டிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து குழந்தை ஆறுது அப்படிங்கிறது ஒரு செயற்கையான ஒரு விஷயமா பண்ண முடியாது. அது அப்ப அது ஒரு ரெண்டு பேருமே எஃபர்ட் போட்டு கொண்டு வர வேண்டிய ஒரு விஷயம். ஃபேமிலியில இஷ்யூஸ் இருந்தால் இது எல்லாமே மைண்ட் எஃபெக்ட் பண்ணும். குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனா மெயினா நம்ம லேடிஸை வந்து குத்தம் சொல்லிடுவோம். அது அவங்கள மைண்ட் லெவல்ல ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். கான்டாக்ட்ல இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு பெயின்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறங்காட்டி நம்ம கவுன்சிலிங்கும் சேர்ந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர் மேம், பெண்கள் சார்ந்து இருக்கக்கூடிய நிறைய உடல்நல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறீங்க. இப்போது நம்ம நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா நேயர்களுமே கேட்டுட்ருப்பாங்க. ஸோ அவங்களுக்குமே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா எப்படி காண்டாக்ட் பண்ணுறது?
என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 8330093306. என்னோட கான்டாக்ட் நம்பர்ல இது பண்ணலாம். இல்லை நீங்க கூகுள் சர்ச் போட்டாலே டாக்டர் ஜுமானா ஹோமியோ கிளினிக் பாலக்காடுன்னு போட்டாலே என்னோடது வந்துடும், உங்களுக்கு வந்துடும், ஃபர்ஸ்ட்லேயே உங்களுக்கு வந்துடும். அதுல நீங்க கன்சல்டேஷன் புக் பண்றதானா புக் பண்ணலாம், இல்ல டைரக்டா என்னுடைய நம்பர்ல நீங்க வந்து கால் பண்ணவோ அல்லது வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் பண்ணவோ செய்யலாம். கண்டிப்பா நான் வந்து 24 ஹவர்ஸ்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன்.
நிச்சயமா மேம். இப்போது அஸ் அ டாக்டராக நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறீங்க இல்லையா? இதில் அதுலேயும் ஒரு பெண் டாக்டராக இருந்து நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கீங்க. அதுவும் இப்போ வந்து நீங்கள் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி பார்த்துட்டு தான் இருப்பீங்க இல்லையா? ஸோ உங்களுடைய சவால்களை பற்றி ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம வந்து பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்டோட விஷயமும் நம்ம குழந்தைகளை நம்ம ஃபேமிலி அதையும் டேக் கேர் பண்ணிக்கணும். அது கூடவே நம்ம வந்து நம்மளோட பேஷன் அப்படிங்கிற நம்மளோட ஒர்க்லயும் நம்ம என்ன சொல்றது கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற போது அது கண்டிப்பா சேலஞ்சான ஒரு விஷயம் தான். ஆனா ஃபேமிலி சப்போர்ட் இதுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம சுற்றி இருக்கவங்களோட அந்த சப்போர்ட்னால மட்டும்தான் இந்த அளவு ஃபார்வர்ட் பண்ண முடியுது. அந்த பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிறது ரொம்ப என்ன சொல்றது சுலபமான ஒரு விஷயம். ஒரு அட் ஏ டைம்ல நம்ம 4-5 வேலைகளை பாக்குறதுக்கு கெப்பாசிட்டியான ஒருத்தவங்க நம்ம அட் டைம் குழந்தைய பாக்குறதுக்கும் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டும் மைண்ட்ல பல விஷயங்களை நம்ம கோஆர்டினேட் பண்ணுவோம். ஸோ இதை வந்து வீட்டுக்குள்ள அப்படின்னு ஒதுக்காம உங்களோட பேஷன் என்னவோ அதுக்கும் சேர்த்து நீங்க வந்து கொஞ்சம் அதுக்கும் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளால முடியும். ஏன்னா பெண்களுக்கே இருக்கக்கூடிய அது ஸ்பெசிபிக் டேலண்ட், அது ஆண்களை விட பெண்களுக்கு அது ஜாஸ்தி மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிறது. அதை நம்ம வந்து மற்ற ஃபீல்ட்ல யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா வளர்றதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி.
என்னதான் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் அது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய ஒர்க்கை ரொம்ப சூப்பராகவே பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு உங்களை சந்தோஷப்படுத்துகிற வகையில் ப்ரௌடான மொமெண்ட்லாம் இருந்திருக்கும் இல்லையா? அந்த மொமெண்ட்டை பற்றி ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாங்க. எனக்கு ரொம்ப ப்ரௌடான மூமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எத்தனையோ இன்ஃபர்டிலிட்டி கப்புள்ஸ், குழந்தை இல்லாத கப்புள்ஸ் வந்து நம்மளை அப்ரோச் பண்ணியிருந்தாலும் 5 வருடம் 10 வருடம் அந்த மாதிரி குழந்தை இல்லாத நிறைய பேர் இருக்காங்க. பட் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 40 வயது முடிஞ்சிட்டாலே நமக்கு இந்த மாதவிடாய் நிற்க போகுது அப்படிங்கிற மெனோபோஸ் ஆக போகுதுங்கிற சுச்சுவேஷன் வந்து அது ரொம்ப டென்ஷனா இருக்கும். ஸோ அந்த வகையில எனக்கு இன்னும் நான் ஞாபகம் வச்சுக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்டா ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து ஒரு கப்புள், அவங்க பெண்மணியோட வயது வந்து 44. இல்ல இது வரைக்கும் உள்ளதுல நான் பார்த்ததுலேயே ஹை ஏஜ்டான லேடி அவங்க தான். ஸோ அவங்க வந்து நம்மளை அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்ட் ஆகுறது அப்படிங்கிறது ப்ராப்ளம் கிடையாது. ஆனா ஒவ்வொரு டைம் கன்சீவ் ஆகும்போதும் அது அந்த குழந்தை வந்து ஆரோக்கியம் இல்லாத குழந்தை, குறையற்ற குழந்தையா வந்துச்சு. ஸோ ஃப்ரீக்வெண்டா அவங்கள அபோர்ஷன் பண்றதுக்காக கைனகாலஜி சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 10 அபோர்ஷன் பண்ணிட்டு நம்மளை வந்து அவங்க ரீச் பண்ணாங்க. ரொம்ப அழுதுட்டு தான் அவங்க நேரடியாக கூட வரல, ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அப்ப நான் அவங்களோட கேஸ் டீட்டெயில் எல்லாம் பார்த்த போது எனக்கு புரிஞ்சிருச்சு என்ன விஷயம் அப்படின்னு. நான் சொன்ன என்னோட சப்போர்ட் நான் தரேன், பட் நமக்கு ஃபேக்கா ஒரு ப்ராமிஸ் கொடுக்க முடியாது. அதனால வெயிட் பண்ணுங்க. பிரெக்னன்சி கன்சீவ் ஆனாலும் நீங்க ஃபுல்லாவே எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற மாதிரி பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 2 மாதத்துல அவங்க வந்து கன்சீவ் ஆனாங்க. கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் த்ரூ அவுட் the pregnancy அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்து, அதாவது மற்ற கைனகாலஜிஸ்ட் மற்ற டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ உங்களுக்கு குழந்தையே பிறக்காது, நீங்க தயவு செஞ்சு இந்த குழந்தைக்கு நீங்க ட்ரை பண்ணாதீங்க, வேணாம், எல்லா குழந்தையுமே குறையற்று தான் வருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பிறக்கிற வரைக்குமே அது எனக்கு ஒரு சேலஞ்சாக தான் இருந்தது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து அந்த ட்ரீட்மெண்ட் ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தோம். லாஸ்ட் ஜான்வரியில பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பெண் குழந்தை டெலிவர் ஆச்சு அவங்களுக்கு. ஸோ அது ரொம்ப ஆரோக்கியமான குழந்தை, ரொம்ப ஆக்டிவா இருக்கு. இப்போ அவங்களோட ஒவ்வொரு நடக்கிறது, சிரிக்கிறது, ஒவ்வொரு விஷயம் அவங்க எனக்கு வீடியோ அனுப்புவாங்க. அது ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு சந்தோஷமான விஷயம். அது என்னைக்குமே மனசுல நினைச்சுக்கிட்டா ஒரு ப்ரௌட் மொமெண்டா எனக்கு அவார்டு கிடைச்ச மாதிரி நான் நினைச்சுக்குவேன். அது எனக்கு ரொம்ப இன்னும் மனசுல இருந்து போகாத ஒரு விஷயம்.
Super ma'am. இப்போ அடுத்த கொஸ்டினாக பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் குழந்தையின்மையினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
குழந்தையின்மையினால பாதிக்கப்பட்டவங்க என்ன ஃபர்ஸ்ட் இது பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே IVF IUI centre நிறைய டாக்டர்ஸ் போறதுக்கு முன்னாடி உங்களோட பழக்க வழக்கங்களை, வாழ்க்கை சூழல், அதே மாதிரி உணவு பழக்கத்துல நேரத்துக்கு சாப்பிடுறது, நேரத்துக்கு தூங்குறது, மைண்டை சரியா வச்சுக்கிறது, அதை முதல்ல கரெக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஃபேமிலி, சுற்றுள்ள சொசைட்டியோட ப்ரெஷர்னால நீங்க வந்து குழந்தைக்காக ட்ரை பண்ணுங்கிற சூழல் வரக்கூடாது. கப்புள்ஸ் உங்க 2 பேத்துக்கு எப்போ நீங்க வந்து கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்றீங்களோ, குழந்தை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த டைம் நீங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணுங்க. அதே மாதிரி குவாலிட்டி டைம் கப்புள்ஸ் 2 பேருமே வந்து இது வந்து செயற்கையான ஒரு விஷயம் கிடையாது. 2 பேரும் எஃபர்ட் போட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட எல்லா இதுலயும் இந்த உணவுலையும் அதே மாதிரி உங்களோட வாழ்க்கை சூழல் லைஃப் ஸ்டைல்ல நிறைய மாற்றங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கன்சீவிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது இல்லைங்கிற பட்சத்துல என்னென்ன டெஸ்ட்டுகள் எடுக்கணும் அப்படிங்கறத நீங்க பார்த்துட்டு, சில டெஸ்ட்டுகள் இருக்கு, ஹார்மோன் டெஸ்ட் அதெல்லாம் பேஸ், அதை பார்த்துட்டு இயற்கையான மருத்துவத்தை ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நீங்க வந்துட்டு ரொம்ப லேக்ஸ் கணக்கா செலவழிச்சு நீங்க வந்து டிசப்பாயிண்டட் ஆகாதீங்க. சைடு எஃபெக்ட் இல்லாத சிகிச்சையை நீங்க சூஸ் பண்ணுங்க அப்படிங்கறது என்னுடைய ஒரு கோரிக்கை.
Super ma'am. இப்போ இது வரைக்குமே ஹோமியோபதி டாக்டராக இருந்து நிறைய நல்ல தகவல்களை ஷேர் பண்ணீங்க. ஒரு பக்கம் நீங்கள் டாக்டராக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால இந்த கொஸ்டின் கேட்குறேன். ஒரு பெண்ணாக மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு இந்த தருணத்தில் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பெண்களுக்கு இருக்கிற ஒரு கெப்பாசிட்டிங்கிறது மல்டி டாஸ்கிங். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் சொல்லுவோம். நம்ம தனியா சம்பாதிச்சு சொந்த காலில் நிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம். என்னதான் நம்ம வந்து நமக்கு அப்பாவோ ஹஸ்பண்டோ யாரு தந்தாலும் நம்ம நின்று பண்ணும்போது அது மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். ஸோ உங்களோட டேலண்ட்ஸை உங்க வீட்டுக்குள்ளேயே ஒதுக்கிறாதீங்க. எல்லா பெண்மணிக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். நான் என்னுடைய பேஷன் ஹோமியோபதி அப்படின்னா ஒரு சிலவங்களுக்கு வேற சின்ன ஸ்மால் பிசினஸா இருக்கலாம், அல்லது டெய்லரிங்கா இருக்கலாம், டிசைனிங்கா இருக்கலாம். ஸோ அது உங்களோட பேஷன் என்னங்கிறத நீங்க கண்டுபிடிச்சு அதுக்கு எஃபர்ட் போடுங்க. கண்டிப்பா அதுக்கான ரிசல்ட்டும் இருக்கும். அண்ட் அந்த பெண்களுக்கு இருக்கிற அந்த மல்டி டாஸ்கிங், ஒரு அட் ஏ டைம் நிறைய வேலை செய்யக்கூடிய அந்த யூனிக்கான அந்த கேரக்டர் வந்து நீங்க யூட்டிலைஸ் பண்ணுங்க. கண்டிப்பா நம்மனால பெரிய நிலைமையில ரீச் ஆக முடியும். ஏன்னா இந்த மாதிரி இப்ப இந்த FM எல்லாம் கொடுக்குற சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் உமன் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிற இதுல. ஸோ அதுக்கு நான் வந்து இந்த அதிரா எஃப்எம்க்கு நான் வந்து மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சூப்பர் மேம், ஒரு பெண்ணா நீங்கள் சொன்ன இந்த தகவல் எல்லா பெண்களுக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை FM நேயர்களுக்கும் என்ன சொல்ல போகிறீங்க?
Adirai FM and Adirai எஃப்எம்மோட நேயர்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இந்த FM நீங்க வந்து கேளுங்க. உமன் எம்பவர்மெண்ட்டுக்கும் சரி, நிறைய நல்ல விஷயங்கள் அவங்க வந்து முன்னாடி கொண்டு வர்றாங்க. அது உண்மையாலேயே அதுக்கு நன்றி சொல்றது மட்டும் இல்ல, அதுக்கு என்ன சொல்றது, அது ரொம்ப கங்க்ராச்சுலேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ரொம்ப சூப்பர், நல்ல வேலை, நீங்களுமே நல்ல எஃபர்ட் போட்டுட்டு இருக்கீங்க. Congratulation to Adira FM team. Woman எம்பவர்மெண்ட்டுக்காகவும் பெண்களுடைய வளர்ச்சிக்காக நீங்க வந்து அதுக்கான சப்போர்ட் நீங்க கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் என்ன இந்த எஃப்எம்ல நீங்க பேச கூப்பிட்டதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி, மிக்க நன்றி. நேயர்களுக்கு, அதிரா எஃப்எம் உடைய நேயர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, as a doctor எனக்கு சொல்ல வேண்டியது, எல்லா நோய்க்குமே வந்து மருந்து தான் அப்படிங்கிறது இல்லை. ஸோ உணவுல ஃபர்ஸ்ட் மாற்றங்கள் நம்ம வருத்தலாம். மருந்துகள் தேவையான இயற்கை மருத்துவத்தை ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணுங்க. சைடு எஃபெக்ட் இல்லாத நிறைய மருந்துகள் இருக்கு நம்ம இயற்கை நம்மளை சுற்றி, அதுல ஃபர்ஸ்ட் எடுங்க. அண்ட் உங்களோட உடலோட ஆரோக்கியம், மனதோட ஆரோக்கியம், இது ரெண்டுமே இம்பார்ட்டன்டான விஷயம். இதை நல்லா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே மற்றது எல்லாமே ட்ராக்குக்கு வந்துடும்.
நேயர்களே, நம்ம அதிரை FM மகளிர் மட்டும் நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் தொடர்ந்து கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம கேரளாவில் ஹோமியோபதி மருத்துவத்தில் சிறந்து விளங்கக்கூடிய Dr. Jumanah Haseen அப்படிங்கிறவங்க தான் இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் இணைஞ்சு நமக்கு பயன் தர மாதிரி ஹோமியோபதி மருத்துவத்தை பற்றி நிறைய பயனுள்ள தகவல்களை நம்ம கூட ஷேர் பண்ணாங்க. இவங்களுக்கு நம்ம அதிரை FM சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கலாம். இப்போ நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகிறேன். நான் உங்கள் RJ Subha. இதனை பொதுநலன் கருதி வெளியிடுவோர் அதிரை பண்பலை 90.4, நமது சமூகம் நமது நலன். நேயர்களே, நம்ம அதிரை FM மகளிர் மட்டும் நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள் விமர்சனங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா 7373776904 என்ற இந்த எண்ணுக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ தெரிவிக்கலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை FM மகளிர் மட்டும்.